ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டீங்கன்னா காயத்ரி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பிள்ளைமார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்ப ராசி அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டீங்கன்னா எம்பிஎ வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு ஹெச்டிபி பேங்க்ல வந்துட்டு பேங்க்ல மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு சம்பளமே வந்துட்டு நாற்பதாயிரத்துக்கு மேலே சேலரி வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இந்த மணமகள் வந்துட்டு திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தான் கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு தான் வாழ்ந்ததாக சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் அவங்க கணவர் கூட முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பசங்க இருக்கிறதாகவும் சொல்லிருக்காங்க ஒரு பையனை நல்லபடியாக கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இன்னொரு பையன் வந்துட்டு ஃபாரின்ல வந்துட்டு இப்போதைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க அந்த பையன் இன்னும் வந்த உடனே மேரேஜ் பண்ணி பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் தான் கடைசி வரைக்கும் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இவங்க மறுத்திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சொந்த வீடு காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு வசதியான ஃபேமிலியை தான் சேர்ந்தவங்க தான் சேர்ந்தவங்களாக இருக்காங்க இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய கண்ணகி நகரில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு ஜாதியை பற்றிலாம் ஒரு தடையும் கிடையாது ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயது முடிய இருக்கக்கூடிய இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைட்லேருந்து அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நந்தினி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதிட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் கல்லர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு ராசி ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி முடிச்சிட்டு இப்போதைக்கு வேலைக்கெல்லாம் போகல வீட்டில தான் இருக்கவும் செய்யறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலை இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இந்த மணமகள் வந்துட்டு திருமணமாகி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு இரண்டாம் திருமணம் பண்ண போகிற கணவர்னாச்சும் தன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டு தான் கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கைக்காக தான் மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு குழந்தைங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பெண் வாரிசு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க அந்த பெண் பிள்ளைக்கு இப்போவே நகை வந்துட்டு ஒரு ஐம்பது பவுன் சேர்த்து வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க கையிலேயே ஒரு அஞ்சு லட்சம் பணம் வச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க தேனீ இருக்கக்கூடிய பெரிய குளம் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய விவரம் முழுசா அப்படின்னா பெண் வீட்டார் சைட்லேருந்து இருந்து அவங்களும் தொடர்புகளை செய்வாங்க